மகனே, நீயே தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன்னை காண நான் விரைந்து வருகிறேன். உன்னை நீ கொஞ்சம் மாற்றிக்கொண்டு தயாராக இரு. என்னை பற்றி உலகம் முழுவதும் சொல்ல நீ தயாராக வேண்டும்.
ஆஹா, கடவுள் வேற நம்ம கனவுல வந்து என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காரு. அச்சோ, கையை ஓடலை காலை ஓடலை, இந்த கொட்டாங்கச்சி மூஞ்ச வச்சு நான் எப்படி பார்ப்பேன்? என்னை வேற கொஞ்சம் மாற்றிக்க சொல்லியிருக்காரு. ஐயோ, என்ன பண்ணுறது தெரியலையே. போக வேண்டிய இடத்துக்கு போயிட வேண்டியதுதான். டாக்டர் வணக்கம். டாக்டர் டாக்டர் ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த எடுப்பாகிற பல்லை கொஞ்சம் துடுப்பாக மாற்றணும். அப்புறம் வந்து இந்த தோல் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அதை கொஞ்சம் வெள்ளையாக மாற்றணும். முடி கொஞ்சம் நட்டு வைக்கணும். அப்புறம் மூஞ்சிக்கு இந்த மூக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணி மூஞ்ச கொஞ்சம் அழகாக மாற்றணும் டாக்டர்.
கண்டிப்பா நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் கரெக்டா வந்திருக்கீங்க. உங்களை முழுசா நான் மாத்திடுறேன், கவலைப்படாதீங்க. உங்களை எப்படி அழகாக்குறேன்னு மட்டும் பாருங்க. சிஸ்டர், அந்த ஆபரேஷன் தியேட்டரை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க.
அடா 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 அடா, என்ன ஒரு பளபளப்பு, என்ன ஒரு மினுமினுப்பு. ஆள் அடையாளம் தெரியாமையே மாற்றிட்டீங்களா டாக்டர். பிளாஸ்டிக் சர்ஜரினா இதானா? சூப்பராக இருக்கு டாக்டர். இப்போ மட்டும் என்னை கடவுள் பார்த்தாரு, அவ்வளவுதான். சரிங்க டாக்டர், ரொம்ப நன்றி. வரேன் டாக்டர். ஏய் பாபுக்கே அடையாளத்துலடா. டேய் பாபு, இங்கே வாடா. டேய், நான் யார் தெரியுதா?
சார், என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் நீங்கள்? உங்களை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே, ஆனால் ஒரு பேட் ஸ்மெல் மட்டும் அடிக்குது. எங்கள் கூட ஒருத்தன் குளிக்காதவன் ஒருத்தன் சுற்றின்னு இருப்பான், அவன் ஸ்மெல்லு மாதிரியே இருக்குது. அது மட்டும் நல்லா தெரியும் சார். நீங்கள் யார் சார்?
டேய் உண்மையிலே நான் தான்டா பீட்டரு. எப்படி தக்க தக்கன்னு மின்றனா?
அடா ஆமாண்டா. டேய், அந்த எலி சத்தநாத்தை மட்டும் உன்னை விட்டு போக மாட்டேந்திரா. நானே உன்னை தேடி தாண்டா வரேன் உங்கள் வீட்டுக்கு. எங்கடா போனேன்?
ஏன்டா, நான் வீட்டில் தான்டா இருந்தேன்.
வீட்டிலே இருந்தியா? டேய், கடவுள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக உன்னை தேடிட்டு இப்போ தானா இந்த பக்கம் போனாரு, அவனை பார்த்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ, என்னடா சொல்கிற?
ஒருவேளை இப்படி இருக்குமோ, கடவுள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உன்னை ஃபுல்லாக தேடிட்டு அப்புறமா கிளம்பி வெளியே போயிட்டு இருப்பாரா. ஏன்னா நீ தான் ஆள் அடையாளமே தெரியாமல் இருக்கே. உங்கள் அம்மா அப்பாவுக்கே அடையாளம் தெரியல, ஏன் எனக்கே தெரியலடா.
என்னடா சொல்கிற? டேய், அவர் தான்டா அவருக்காக என்னையே மாற்றிக்க சொன்னார்டா. அதனால் அவருக்காக நான் என்னை மாற்றிக்கிட்டேன்டா.
பீட்ரே, நீ இப்படி தப்பாக புரிஞ்சு வச்சிருக்க. பைபிளில் மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான்னு இருக்குடா. என்னடா நீ கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்க கூடாதா? சொன்னது உன்னோட தப்பான பழக்க வழக்கங்கள், உன்னோட பேட் கேரக்டரு, நீ தப்பு பண்ணதெல்லாம் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு திருந்தி அவரோட பிளான் படி நடக்கிறதுக்காக தான்டா அவர் உன்னை இந்த பிளானை போட்டிருக்காரு. ஆனால் நீ தப்பாக புரிஞ்சுட்டு மனசை மாத்துறதுக்கு பதில் உன் மூஞ்ச மாத்திட்டு வந்து நிற்கிறடா. ஆனால் அந்த நாத்தை மட்டும் உன்னை விட்டு போக மாட்டேந்திரா.